வடியலந்து உலகம் வடியலந்து ஆதி கைலாசம் சென்றபொழுது ஆதி சக்தியான பார்வதா தேவி பகவானுக்கு பாத பூஜைகள் முடித்து பணிவடைகள் செய்தார் சக்தியும் சிவனுமாக ஆதி கைலாசத்தில் ஒழுவிருந்து வர மறுநாள் தினமதியிலே ஆண்டவன் படியலக்க பயணமானார் அப்படி ஆகும்போது அளக்க பயணமாகும் போது தேவி பார்வதாதேவிண்டவா இரு ஏழு உலகங்கள்லாம் படி அளக்க போகும் போது ஈஸ்வரி நான் தனியாக தானே இருக்கிறேன் அதனால்

சக்தியான பார்வதாதேவி அழைத்து என்ன சொல்றார் தெரியுமா ியான தேவி அந்த செப்பு சிவை முந்தாணப்பட்டதையில் முடிந்து கொண்டு எக்களுக்குள் சொருகிக் கொண்டு எப்ப சிவன் வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார் சிவபெருமான் மீண்டும் படியடைந்து கைலாசம் வந்தார் அப்படி வரும்பொழுது பார்வதாதேவி பாரபூஜை பணிவடைகள் செய்யலாம் என்றும் இல்லாத திருநாளா இருக்கின்றதே ஏன் இன்னைக்கு மௌனமா இருக்கிறார்

சிவன் கையில் கொடுத்தார் அவரை பார்க்கும் பொழுது ஆனருக்கும் பெண்ணருக்கும் பகவான் படியிருத்தினை தப்பி கொண்டு அதை சுத்தி சுத்தி வருதே சொக்கன் பகவானை அதனால் கொண்ட ஆண்டவனாகிய பார்வதி என்ன குற்றம் செய்தாலும் கொண்டவனுக்கு நீ செய்த கோபத்தை நான் மறக்க மாட்டேன் மீது கொண்டாலும் என் மீது நீ சந்தேகம் அந்த பாவத்தை நீ எப்ப நிர்பாய் பார்வதி உங்களுக்கு செய்த பாவத்தை நான் தீர்க்க வேண்டுமானால் எனக்கு குழந்தை பலம் வேண்டும் எனக்கு எப்படி குழந்தை தேனும் தெரியுமா பகவான் ஆதிசக்தி வார்த்தைகள் பாவம் தீர்ப்பதற்கு மதலை ஒன்று வேண்டுமை ஆதி சக்தி ஆனால் ஆழன் இல்லாத ஆண் குழந்தை எனக்கு வேண்டும் இல்லாத புத்திரன் எனக்கு வேண்டும் நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட உனக்கு குழந்தை வர வேண்டுமானால் மக்கள் எல்லாம் எப்படி பிள்ளைக்காக தவம் இருப்பார்களோ அதே போன்று நீயும் இருக்க வேண்டும் கைலாச மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகில் தங்கும் தங்கி மணியங்கி நின்று கொண்டேயான மூன்று கோரி முத்துக்கொரி விழும்

ஆயிரங்கால் மண்டபத்தில் முப்பத்தி ரெண்டாம் தூணறியில் தன்னை வண்டி போட்டு மணியேந்து நின்றார் அப்படி நிற்கும் போது வருல வடிவம் கொண்டு கையும் காலும் இல்லை செய்யலாம் எதுவும் இல்லாமல் இருந்த போது ஆதிசக்தி பார்வதி ஆண்டவனிடத்தில் ஓடவா குலத்தை வர கேட்டதற்கு கொடிய தரத்தை கொடுக்கலாமா முத்து பொ வந்து பிறந்த குழந்தையை ஒரு பெண்ணாவை பிறவி செய்தார் எப்படி பிறவி செய்தாரி